அத்தியாயம் 427 புலி மீன் பாகம் 3. புலி மீன்களின் மந்திர படிகங்கள் மற்ற மந்திர மிருகங்களின் படிகங்களைப் போல இல்லை. அவற்றின் மந்திர படிகத்துக்கு ஒரு தனித்துவமான சக்தி இருந்தது, அதற்கு பெயர் நீக்குதல். இது எந்த விஷத்தையும் எதிர்மறை விளைவுகளையும் நீக்கி உடலை தூய்மையாக வைத்திருக்கும். ஆன்மீக சக்தியை செலுத்தினால் இந்த படிகம் ஒரு குறிப்பிட்ட பரப்பளவில் இந்த விளைவுகளை வெளிப்படுத்தும். இதனால் இது ஒரு மதிப்புமிக்க பொக்கிஷமாக மாறியது. சரியாக பயன்படுத்தினால் விஷப்பண்பு கொண்ட எந்த மந்திர மிருகத்தையும் அல்லது எதிரியையும் கட்டுப்படுத்த முடியும். மேலும் இருள் உறுப்பின் அரிப்பு விளைவுகளையும் இது ஓரளவு பாதிக்கும். எனவே புலி மீன்களின் உடல்கள் மிகவும் மதிப்புமிக்க பொருட்களாக இருந்தன. ஆனால் இந்த மந்திர மிருகங்களை வீழ்த்துவதற்கு ஒரு நன்கு திட்டமிடப்பட்ட திட்டம் தேவைப்பட்டது. ஏனெனில் இவை பழிவாங்கும் தன்மை கொண்டவை. தங்கள் எதிரிகளைக் கொல்ல புலி மீன்களுக்கு ஒரு கணநேரம் மட்டுமே தேவைப்பட்டது. இரு புனித காவலர்களின் ஆய்வின்படி இந்த ஏரியில் இவ்வளவு புலி மீன்கள் இருப்பதால் அதில் ஒரு மிக சக்தி வாய்ந்த புலி மீன் இருக்க வாய்ப்பிருந்தது. ஆனால் அது இன்னும் தோன்றவில்லை. எட்டாவது நிலையை தாண்டி இது ஒரு மேல்நிலை புலி மீனாக மாறியிருக்கலாம். இதன் மிகவும் பயமுறுத்தும் திறன் உடனடி இடமாற்றம். ஆமாம், இது பறக்க முடியாது என்றாலும் இதன் இடமாற்ற தூரத்தை யார் துல்லியமாக கணிக்க முடியும்? இந்த புலி மீன் அரசன் திடீரென தாக்கினால் ஒரு சாதாரண புலி மீனின் கொம்பு எவ்வளவு கூர்மையாக இருக்கிறது என்பதை நினைத்து பாருங்கள். இந்த அரசனின் கொம்பு எவ்வளவு பயங்கரமாக இருக்கும்? Long Hao Chen அமைதியாக தோன்றினான். ஆனால் அவனருகில் நின்ற ஒரு தோழி வேகமாக மூச்சு வாங்கியபடி முகம் அசாதாரணமாக சிவந்து உற்சாகத்தில் திளைத்திருந்தாள். தவறாக நினைக்க வேண்டாம், அது கையேர் இல்லை வாங் யுவான் யுவான். அவள் வாயில் நீர் ஊறுவது போல இருந்தது. வாங் யுவான் யுவான் இப்படி உற்சாகமடைவதில் ஆச்சரியமில்லை. அவளுடைய விண்வெளி பண்பு எல்லா தொழில்களிலும் மிகவும் அரிதானது. விண்வெளி பண்பு கொண்ட உபகரணங்கள் இன்னும் அரிது. இதனால்தான் Long Hao Chen மற்றவர்களுக்கு முன்பாக அவளுக்கு முன்னுரிமையாக உபகரணங்களை வாங்க விரும்பினான். இந்த புல்வாழ் மீன்களின் கொம்புகள் இவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்று கேள்விப்பட்டதும் வாங் யுவான் யுவான் அவற்றை விரும்பாமல் இருப்பது விசித்திரமாக இருக்கும். அவள் தெய்வீக ஆன்மா கேடய இரத்தவழி மரபு கொண்டவள். இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்த முடியும். ஆனால் அது வெறும் சக்தி வாய்ந்த ஆயுதம் மட்டுமே. தெய்வீக ஆன்மா கேடயத்துக்கு அதன் வரம்புகள் இருந்தன. இதை வாங் யுவான் யுவான் புரிந்து கொண்டிருந்தாள். இந்த ஆயுதம் தாக்குதலையும் பாதுகாப்பையும் நன்றாக இணைத்தது. ஆனால் விண்வெளி பண்புடன் இணைந்து பயன்படுத்துவது மிகவும் கடினமாக இருந்தது. குறிப்பாக விண்வெளி படிகங்களைச் சேர்க்கும்போது அதன் எடை தொடர்ந்து அதிகரித்தது. நீண்ட நேர போர்களில் வாங் யுவான் யுவான் தன் முழு சக்தியையும் வெளிப்படுத்த தயங்கினாள். உண்மையில் இந்த மரபு ஆயுதமான தெய்வீக ஆன்மா கேடயம் ஒரு இறுதி ஆயுதமாக பயன்படுத்தப்பட வேண்டும், வழக்கமான ஆயுதமாக அல்ல.
யுவான் யுவான், உன் எண்ணங்களை புரிந்து கொள்கிறேன். கவலைப்படாதே, நாம் ஏதாவது செய்வோம். முடிந்தால் இப்படி ஒரு சிறந்த வாய்ப்பை நிச்சயமாக விடமாட்டோம் என்றான் லாங் ஹாவோசென். ஆமாம் என்று வாங் யுவான் யுவான் ஒப்புக்கொண்டாள். உற்சாகத்தை அடக்க முடியவில்லை என்றாலும் அப்போது அவள் வேறு எதுவும் பேசவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக புலி மீன்கள் உண்மையிலேயே ஆபத்தானவை. லாங் ஹாவோசென் தன் தோழர்களை ஒன்று திரட்டினான். எல்லோரும் புலி மீன்களின் நன்மைகளைப் பற்றி கேட்டிருப்பீர்கள். இதன் உடலின் எல்லா பகுதிகளும் பொக்கிஷங்கள் என்று சொல்லலாம். முடிந்தால் சில புலி மீன்களை எடுத்துச் செல்ல விரும்புகிறேன். இது யுவான் யுவானுக்கு மட்டுமல்ல, கூட்டணிக்கு விற்றால் பங்களிப்பு புள்ளிகள் கிடைக்கும். இதனால் மற்றவர்களுக்கு நல்ல உபகரணங்களை பெற முடியும். லாங் ஹாவோசனுக்கு மேலும் பேசத் தேவையில்லை. எல்லோரும் உற்சாகமாக பார்த்தனர். காட்டு பாம்பு மிருகத்தை எதிர்கொண்டபோது இதே எண்ணம் எல்லோருக்கும் இருந்தது. பழங்காலத்து அரிய உயிரினங்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்ததால் அதன் பல நன்மைகளை விட விரும்பவில்லை. பேய் வேட்டையர்கள் மற்ற உயிரினங்களின் இரத்தத்தில் வளர்பவர்கள். தங்கள் சக்தியை வலுப்படுத்துவது எப்போதும் முதன்மையாக இருந்தது. காட்டு பாம்புகளை கண்டுபிடிக்கவில்லை, ஆனால் இப்போது புலி மீன்கள் அவர்கள் முன் இருந்தன. இப்போது நாம் நம் அடுத்த செயலை பற்றி விவாதிக்க வேண்டும். முக்கியமானவை. முதலில் நமக்கு மிக முக்கியமானது பாதுகாப்பு. புலி மீன்கள் எவ்வளவு நன்மைகளை தர முடியும் என்றாலும் எல்லோரும் பாதுகாப்பாக திரும்ப வேண்டும் என்ற நிபந்தனையில் மட்டுமே நாம் இதை நோக்கிச் செல்ல வேண்டும். லாங் ஹாவோசென் உறுதியாகவும் தீர்மானமாகவும் இருந்தான். தோழர்கள் பயனற்ற அபாயங்களை எடுப்பதை அவன் விரும்பவில்லை. எனவே இந்த விஷயத்தை அவன் வலியுறுத்தினான். பிறகு அவன் தோழர்களை பார்த்தான். அவர்கள் ஒப்புதல் அளித்ததை உறுதி செய்த பின் தொடர்ந்தான். அடுத்து நாம் கவனமாக திட்டமிட வேண்டும். சாதாரண புலி மீன்கள் ஏற்கனவே 8வது நிலை மந்திர மிருகங்கள். ஆனால் ஒரு புலி மீன் அரசன் காட்டு பாம்பு அரசனைப் போல 10வது நிலையில் இருக்க வாய்ப்பிருக்கிறது. இது நம் தற்போதைய நிலையில் எதிர்க்க முடியாத ஒன்று. அவர்களின் அரசனை எதிர்கொண்டால் நம்மில் யாராவது உயிரிழக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே இப்போதைக்கு நாம் சாதாரண புலி மீன்களை மட்டுமே இலக்காக கொள்ள முடியும். நமக்கு சிறந்த சூழ்நிலை இந்த கூட்டத்தில் அரசன் இல்லாதிருப்பது. ஆனால் முன்னெச்சரிக்கையாக இருப்பது தவறில்லை. மோசமான சூழ்நிலையையும் கருத்தில் கொள்ள வேண்டும். எல்லோரும் உங்கள் ஆலோசனைகளை சொல்லுங்கள். பிறகு நாம் செயல்படுவோம். அதைத் தொடர்ந்து ஓய்வு மற்றும் மறுசீரமைப்பு நேரம் வந்தது. அவர்கள் விவாதித்தனர். பெரும்பாலோர் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியில் ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்க முடியவில்லை என்றாலும் அவர்கள் அதிகம் செலவழிக்கவில்லை. ஆனால் இருண்ட சதுப்பு நிலத்தில் நுழைந்த பிறகு எல்லோரும் பதற்றமாக இருந்தனர். டவர் ஆஃப் எட்டர்னிட்டி அவர்களுக்கு ஓய்வெடுக்கவும் வரவிருக்கும் போருக்கு உச்ச நிலையில் இருக்கவும் ஒரு சிறந்த இடமாக இருந்தது.
தந்திரங்களை ஒப்புக்கொண்ட பிறகு லாங் ஹாவோசென் எல்லோரையும் உடனடியாக இருண்ட சதுப்பு நிலத்துக்கு அழைத்துச் செல்லவில்லை. மாறாக அவன் எல்லோரையும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இரண்டாவது மாடிக்கு அழைத்துச் சென்றான். ஹாவ்யூ தன் பிரம்மாண்டமான இறக்கைகளை விரித்து இரண்டாவது மாடியில் மங்கலாக தெரிந்த மேகங்களில் மிதந்தது. எல்லோரும் ஹாவ்யுவின் முதுகில் இருந்தனர். மிகவும் குழப்பமாக இருந்தவள் கையேர். இந்த இடத்தை பற்றிய அவளுடைய நினைவுகள் மற்ற எல்லாவற்றுடனும் மறந்துவிட்டன. முதல் மாடியில் பயிற்சி செய்ய பலமுறை வந்திருந்ததால் எல்லோரும் வானப்போர் தந்திரங்களை பயிற்சி செய்ய பழகியிருந்தனர். ஆனால் கோயில் கூட்டணியை விட்டு வெளியேறும் வரை இரண்டாவது மாடியின் கடைசி இரண்டு சோதனைகளை அவர்கள் முடிக்கவில்லை. தோழர்களுக்கு வானப்போர் பயிற்சி அளிக்க லாங் ஹாவோசென் இந்த இரண்டு சோதனைகளை ஒத்திவைத்திருந்தான். ஆனால் இப்போது அவன் மற்றொரு முடிவுக்கு வந்திருந்தான். லாங் ஹாவோசெனின் தலைமையில் ஹாவ்யூ வானில் முன்னேறியது. சுற்றியிருந்த மேகங்கள் வழியில் தள்ளப்பட்டன. தொலைவில் ஒரு பிரம்மாண்டமான தங்கச் சிலை மங்கலாக தெரிந்தது. முன்பு கடந்த சோதனைகள் மீண்டும் தோன்றாது. அந்த சிலையை பார்த்ததும் லாங் ஹாவோசென் ஹாவ்யுவை நிறுத்தச் செய்தான். சிமா சியான் ஒரு கேள்வி எழுப்பினான், தலைவா, இப்போது மீண்டும் பயிற்சியை தொடரப் போகிறோமா? ஆனால் செலவழித்த ஆன்மீக சக்தியை மீட்டெடுப்பது கடினமாக இருக்குமே. லாங் ஹாவோசென் தலையை ஆட்டினான். லின்சின் கேலியாக, வழுக்கை, உன் மூளை சேற்றால் ஆனதா? தலைவனின் எண்ணத்தை புரிஞ்சுக்க மாட்டியா? தலைவன் நம் அணியின் ஒட்டுமொத்த வலிமையை உயர்த்த விரும்புகிறான். நன்றாக பாரு. லாங் ஹாவோசென் மேலும் விளக்கவில்லை. ஒரு புன்னகையுடன் அவன் தன் முதுகில் உள்ள நான்கு இறக்கைகளை விரித்து பறந்து சென்றான். அவன் கைகளில் நீலமலையும் ஒளியின் மலரியும் ஒரே நேரத்தில் தோன்றின. பறக்கும்போது அவன் பார்வை திடீரென கூர்மையானது. 20 மீட்டர் தூரத்தில் இருந்தபோது திடீரென ஒரு பச்சை ஒளி தோன்றியது. பின்னர் ஒரு எலும்புக்கூடு சத்தமின்றி வானில் தோன்றியது. இந்த எலும்புக்கூடு விசித்திரமாக தோன்றியது. 11வது புனித காவலரை விட சற்று சிறிய உருவம், லாங் ஹாவோசனை விட இரண்டு இறக்கைகள் அதிகமாக இருந்தன. அதன் உடலில் பச்சை நெருப்பு எரிந்தது. ஒரு தீவிரமான பச்சை ஒளி அவனிடமிருந்து பாய்ந்தது. காற்று உறுப்பு அதைச் சுற்றி சுழல்வது மங்கலாக தெரிந்தது. இந்த எலும்புக்கூட்டின் ஆயுதங்களும் தனித்துவமானவை. வேறு எந்த ஆயுதத்தையும் ஒத்திருக்கவில்லை. இவை எஸ் வடிவ குத்துவாள்கள் பச்சை நிறத்தில் இருந்தன. ஆயுதங்களின் மேல் கூர்மையான கூம்பு வடிவம் தெரிந்தது. இந்த ஆயுதம் நேரடி தாக்குதலில் பயங்கரமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அவன் இரு கண்களில் பச்சை நெருப்பு துடித்தது. அவன் உடல் ஒரு கணத்தில் மாயமாக தோன்றியது. இந்த எலும்புக்கூட்டை நன்கு அறிந்தவர்களுக்கு இது புரிந்தது. அவன் மறைந்துவிடவில்லை, ஆனால் குறுகிய நேரத்தில் தீவிர வேகத்தை எட்டியிருந்தான். எப்போது வேண்டுமானாலும் அவனது வேகம் முழுமையாக வெடிக்கத் தயாராக இருந்தது. ஆமாம், இந்த பச்சை எலும்புக்கூடு ஒரு ஆன்மா வலிமையாளர். இரண்டாவது மாடியை காக்கும் சக்தி வாய்ந்த உருவம். எல்லோரும் இரண்டாவது மாடிக்கு வந்த பிறகு அவர்களின் உண்மையான வானப்போர் பயிற்சியாளராக இருந்தவன் இவன்தான்.
காற்றுடன் சிறந்த இணக்கம் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த எலும்புக்கூடு. இவனை பார்த்ததும் லாங் ஹாவோசென் உட்பட எல்லோரும் நடுங்கினர். இந்த பச்சை எலும்புக்கூடு முன்பு அவர்களை கடுமையாக அடித்து உதைத்திருந்தது. அவனது அசுர வேகம் அவர்கள் நினைவில் பசுமையாக இருந்தது. லாங் ஹாவோசென் மரியாதையுடன் ஒரு நிலையான தாக்கும் நைட் வணக்கத்தை செய்தான். பின்னர் தன் நான்கு இறக்கைகளை விரித்து புனித நெருப்பை அவனைச் சுற்றி எழச் செய்தான். இருண்ட சதுப்பு நிலத்தில் 11வது மற்றும் 12வது புனித காவலர்கள் தங்கள் வலிமையையும் போர் தந்திரங்களையும் நிரூபித்திருந்தனர். லின்சின் சொன்னது போல லாங் ஹாவோசென் இந்த சக்தி வாய்ந்த எலும்புக்கூட்டை 10வது புனித காவலராக இருக்க வாய்ப்புள்ளவனை அடக்கி அணியை வலுப்படுத்த தயாராக இருந்தான். இந்த மிக வேகமான புலி மீன்களுக்கு எதிராக 10வது புனித காவலரின் பயன்பாடு மிகவிருக்கும். இதுதான் லாங் ஹாவோசெனின் திட்டங்களின் மையமாக இருந்தது. இந்த சூழ்நிலைக்கு எதிர்மறையாக அவனும் தோழர்களும் விவாதித்தபோது இந்த எண்ணம் அவனுக்கு வந்தது. லாங் ஹாவோசெனின் உடல் முன்னேறிய அந்த கணத்தில் பச்சை எலும்புக்கூடு தன் நகர்வை ஆரம்பித்தான். விவரிக்க முடியாத ஒரு காட்சியாக அவன் தீவிர வேகத்தில் தோன்றினான். அவன் நகர்ந்த அந்த கணத்தில் எல்லோரின் பார்வையையும் உடைத்து எறிவது போல இருந்தது. முந்தைய போர்களில் இவனுடன் வானப்போர் தந்திரங்களை கற்றபோது எல்லோரும் தங்கள் உள்ளுணர்வு மற்றும் உணர்வுகளை மட்டுமே நம்பியிருந்தனர். ஏனெனில் அவர்களின் கண்கள் இந்த பச்சை எலும்புக்கூட்டின் நகர்வுகளை பின்தொடர முடியவில்லை. இதிலிருந்து அவனது வேகம் எவ்வளவு பயங்கரமானது என்பதை புரிந்து கொள்ளலாம். மங்கலான பச்சை ஒளியுடன் அவன் முதுகு லாங் ஹாவோசெனின் முதுகை எதிர்கொண்டது. ஒரு நிலையான அசாசின்களின் மகாராணி இரட்டை பின்குத்து தாக்குதலை அவன் விலா எலும்புகளை நோக்கி செய்தான். அந்த பச்சை எலும்புக்கூடு திரும்பவே இல்லை. வெறுமனே தன் குத்துவாள்களை எதிர் திசையில் பிடித்திருந்தான். அவன் செயல்பட்ட அதே நேரத்தில் லாங் ஹாவோசெனும் நகர்ந்தான். அவன் தவிர்க்க முயற்சிக்கவில்லை, ஆனால் பச்சை எலும்புக்கூடு செய்தது போலவே ஒரு பின்குத்து தாக்குதலை செய்தான். ஆனால் அவன் ஒரு வாளை மட்டுமே பயன்படுத்தினான், இரண்டு வாள்களை அல்ல. பச்சை எலும்புக்கூடுடன் மோதுவதற்கு முன் அவன் இடது கையில் இருந்த நீலமலையை பின்னால் பிடித்திருந்தான்.